பலரும் எதிர்பார்த்த முக்கியமான போட்டியிலேயே சரித்திர உலக சாதனை செய்த இந்திய அணி நியூசிலாந்தை துவம்சம் செய்து 527 ரன்கள் குவித்து அபார உலக சாதனை. அதாவது சாம்பியன்ஸ் கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த முறை இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறி ஹாட்ரிக் சாதனை படைத்துள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஏ பிரிவில் ஆடிவரும் இந்திய அணி இதுவரை 2 லீக் ஆட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளது. முதல் போட்டியில் வங்கதேசத்தையும் இரண்டாவது போட்டியில் பாகிஸ்தானையும் வீழ்த்தியுள்ளது. இதனால் ஏ பிரிவு புள்ளிப்பட்டியலில் 4 புள்ளிகளை பெற்று ஏற்கனவே அரையிறுதியை உறுதி செய்துவிட்டது இந்திய அணி. இதற்கு முன்பு 2013, 2017 ஆண்டுகளில் நடந்த சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகளிலும் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியிருந்தது. தற்போது மூன்றாவது முறையாக தொடர்ந்து அரையிறுதிக்கு முன்னேறி ஹாட்ரிக் சாதனையை இந்தியா படைத்துள்ளது. இதற்கு முன்பு 1998, 2000, 2002 ஆண்டுகளில் நடந்த சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகளிலும் இந்திய அணி அரையிறுதிக்கு தொடர்ந்து முன்னேறி ஹாட்ரிக் சாதனை படைத்திருந்தது. 2002 ஆண்டு நடந்த போட்டியில்தான் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தையும் வென்றது. ஏ பிரிவில் உள்ள நியூசிலாந்து அணியும் தான் விளையாடிய 2 போட்டிகளில் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச அணிகளை வென்று 4 புள்ளிகளுடன் அரையிறுதியை உறுதி செய்துள்ளது. ஏ பிரிவில் நியூசிலாந்து, இந்தியா அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறிவிட்டதால் இதில் உள்ள பாகிஸ்தான், வங்கதேசம் அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துவிட்டன. மேலும் இந்த போட்டியை நடத்தும் நடப்பு சாம்பியன் நாடான பாகிஸ்தான் அணி லீக் சுற்றுடன் வெளியேறியிருக்கிறது. இந்திய அணி எஞ்சியுள்ள ஒரு போட்டியில் மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்து அணியை எதிர்கொள்ள உள்ளது. அந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி ஏ பிரிவில் 6 புள்ளிகளுடன் முதல் இடத்தை பிடிக்கும் என்ற சூழலும் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கு இடையேயான அந்த கடைசி லீக் சுற்றுக்கான போட்டி நடைபெற இன்னும் 5-6 நாட்கள் இடைவெளி உள்ளது. ஆகவே அந்த இடைவெளியை பயன்படுத்தி இந்த இரு அணிகளும் தற்போது வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி செம்மத்தனமான அதிரடியில் கலக்கியிருந்தது. இதில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா, சுப்மன் கில்லில் தொடங்கி விராட் கோலி, அக்சர் பட்டேல், KL ராகுல், ஹார்திக் பாண்டியா என அனைவருமே உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்த, இதனால் 50 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 527 ரன்கள் வரை எடுத்து 50 ஓவர் கிரிக்கெட் வரலாற்றிலேயே சாதனை படைத்திருந்தது இந்திய அணி. இதுவரை 50 ஓவர் கிரிக்கெட் போட்டிகளில் எந்த ஒரு சர்வதேச கிரிக்கெட் அணியும் இவ்வளவு ரன்களை எடுத்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இந்த ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை 297 ரன்களில் சுருட்டி இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியும் பெற்றிருந்தது. ஆகவே இந்த போட்டியை வைத்து கணித்து விடலாம், இந்திய அணி நியூசிலாந்து அணி மோதும் கடைசி போட்டியில் நியூசிலாந்து அணியை இந்திய அணி எளிதாகவே வென்றுவிடும் என்று.